தமிழக மக்களின் நலனே எனது நலன் என்ற உயர்ந்த லட்சியத்தை தன் இலக்காக கொண்டு தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக
தமிழக மக்களின் வளர்ச்சிக்காக
தன் வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்து
வாழ்நாள் முழுவதும் அர்ப்பணித்து
அன்பு காட்டுவோருக்கு அரவணைக்கும் தாயாக,
அன்பு காட்டுவோருக்கு
அழிக்க நினைப்போருக்கு அக்கினி பிழம்பாக, எதிரிகளுக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த
சிம்ம சொப்பனமாக திகழ்ந்த
நம் இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் உண்மை தொண்டர்களாய் எந்நாளும் பயணித்திட இந்நாளில் உறுதியேற்கிறோம்.
உண்மை தொண்டர்களாய் உறுதியேற்கிறோம்.
பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களால் உருவாக்கப்பட்டு இதய தெய்வம் அம்மா அவர்களால் வளர்த்தெடுக்கப்பட்ட இயக்கம் இன்று சுயநலத்தையும் சுயலாபத்தையும் அடிப்படை குணமாக கொண்ட ஒரு சிலரின் கைகளில் சிக்கி
ஒரு சிலரின் கைகளில் சிக்கி
இயக்கம் தொடங்கிய நோக்கமே திசை மாறி செல்லும் நிலையில் நாம் போற்றி வணங்கும் மாபெரும் தலைவர்களின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமெனும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகமெனும் ஜனநாயக ஆயுதம் கொண்டு நிச்சயம் மீட்டெடுப்போம் என இந்நாளில் நாம் உறுதியேற்கிறோம். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் சீரிய முயற்சியாலும் தொலைநோக்கு சிந்தனையாலும் கொண்டு வரப்பட்ட நாடு போற்றும் நல்ல பல திட்டங்களை திட்டமிட்டு முடக்குவதோடு இதய தெய்வம் அம்மா அவர்களின் திட்டங்களுக்கு ஸ்டிக்கர் ஒட்டி கொள்வதையுமே வாடிக்கையாக வைத்திருக்கும் திமுக
வாடிக்கையாக வைத்திருக்கும் திமுக
தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்ற மறுப்பது, விளைநிலங்களை அழித்து விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை அழிப்பது, கட்டணங்களையும் வரிகளையும் பன்மடங்கு உயர்த்தி பொதுமக்கள் மீது கூடுதல் சுமை ஏற்றுவது,
பொதுமக்கள் மீது கூடுதல் சுமை ஏற்றுவது,
அரசு ஊழியர்கள் மற்றும் ஆசிரியர்களை
அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்களை
வீதிக்கு வந்து போராட வைப்பது,
வீதிக்கு வந்து போராட வைப்பது
என அனைத்து தரப்பு மக்களையும் சிரமத்துக்குள்ளாக்கும்
அனைத்து தரப்பு மக்களையும்
தீய சக்தி திமுகவிடமிருந்து
தீய சக்தி திமுகவிலிருந்து
தமிழகத்தையும் தமிழக மக்களையும்
தமிழகத்தையும் தமிழக
இந்நாளில் நாம் உறுதியேற்கிறோம். தமிழகத்தில் நாள்தோறும் அரங்கே பெண்களுக்கு எதிரான குற்ற சம்பவங்கள், கூலிப்படை அராஜகங்கள், சாதாரண பொதுமக்கள் தொடங்கி அரசு ஊழியர்கள், காவலர்கள், மருத்துவர்கள், பத்திரிகையாளர்கள், அரசியல் தலைவர்கள் வரை யாருக்குமே பாதுகாப்பில்லாத சூழலை உருவாக்கி சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்கும் அளவுக்கு சீர்குலைத்து ஒட்டுமொத்த தமிழகத்தையும் போதைப் பொருள் கடத்தலின் தலைநகரமாகவும்
போதைப் பொருள் கடத்தலின் தலைநகரமாகவும் கொலை நகரமாகவும் மாற்றியிருக்கும்
கொலை நகரமாகவும் மாற்றியிருக்கும் திமுகவின் கோரப்பிடியிலிருந்து தமிழகத்தை மீட்டெடுப்போம் என இந்நாளில் நாம் உறுதியேற்கிறோம். திராவிட இயக்கத்தின் அடிப்படை கொள்கையான சமூக நீதியை நிலைநாட்டி அறுபத்தி ஒன்பது சதவீத இடஒதுக்கீட்டை பெற்றுத் தந்த சமூக நீதி வீராங்கனையாக காவிரி நடுவர் மன்ற தீர்ப்பை அரசிதழில் வெளியிடச் செய்த பொன்னியின் செல்வியாக திகழ்ந்ததோடு தமிழக மக்களின் பொருளாதாரம் ஏற்றம் பெற எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய
எண்ணற்ற திட்டங்களை செயல்படுத்திய
நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்
நம் புரட்சி தலைவி அம்மா அவர்கள்
இந்தியாவின் ஆட்சி மொழிகளில் ஒன்றாக அன்னை தமிழ் மொழி அறிவிக்கப்படவும் உலக பொதுமறையான திருக்குறள் இந்திய தேசிய நூலாக அறிவிக்கப்படவும் தமிழகத்தின் உரிமைகள் அனைத்து நிலையிலும் பாதுகாக்கப்படவும் தமிழக மக்களின் மேன்மை உறுதி செய்யப்படவும் இலங்கை தமிழர்களின் சுதந்திரமான வாழ்வுக்காகவும் நம் அம்மா அவர்கள் இறுதி வரை உறுதியோடு முன்னெடுத்த அதே பாதையில் நாமும் பயணிப்போம் என இந்நாளில் சபதமேற்கிறோம். நம் இதய தெய்வம் அம்மா அவர்களின் திருப்பெயரை கழகத்தின் பெயரிலும் அவரின் கம்பீர உருவத்தை கட்சி கொடியிலும் தாங்கி நிற்கும்
கழகத்தின் பெயரிலும் கட்சி கொடியிலும் தாங்கிக்கும்
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வாயிலாக
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வாயிலாக நம்மை வழிநடத்தும், நம்மை வழிநடத்தும்.
நம்மை வழிநடத்தும், நம்மை வழிநடத்தும். கழகத்தின் பொதுச் செயலாளர்.
கழகத்தின் பொதுச் செயலாளர்.
கழகத்தின் பொதுச் செயலாளர்.
கழகத்தின் பொதுச் செயலாளர்.
மக்கள் செல்வர்.
மக்கள் செல்வர்.
அண்ணன் டி டிவி தினகரன்.
அண்ணன் டிடிவி.
பயணிக்கும் நாம் எத்தனை சோதனைகளும் எதிர்ப்புகளும் வந்தாலும் அதனை துணிச்சலுடன் எதிர்கொண்டு தொடர்ந்து முன்னேறி செல்வோம் என
முன்னேறி செல்வோம் என
நம் அம்மா அவர்கள் துயில் கொள்ளும் இப்புனித தளத்தில் வீர சபதமாக ஏற்றிடுவோம். வீர சபதமாக ஏற்றிடுவோம். பகுத்தறிவு பகவன் தன் பெரியாரின் புகழ் ஓங்க. தமிழ்தாயின் தலைமகன் பேரறிஞர் அண்ணாவின் புகழ் ஓங்குக. பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் நீடித்த புகழ் ஓங்குக. இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் புகழ் என்றென்றும் ஓங்குக. புரட்சி தலைவி அம்மா அவர்களின் புகழ் என்றென்றும் ஓங்குக. மக்கள் செல்வர் டிடிவி.
அண்ணா டிடிவி, அண்ணா டிடிவி. மக்கள் செல்வர்.